ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கத்திரிக்காய் கடையில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு கத்திரிக்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கூட ரெண்டு பேர் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு போட்டால் நல்லா டேஸ்ட்டாகவும் திக்காகவும் இருக்கும். அதுக்கப்புறமா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ஒரு குக்கரை எடுத்துக்கோங்க. அந்த குக்கர்லேயே நம்ம கட் பண்ணி வச்ச எல்லாத்தையும் போட்டுருங்க. அதுக்கப்புறமா தேவையான மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, கொஞ்சம் பெருங்காயம், தேவையான அளவு எண்ணெய் போட்டுருங்க. நம்ம தேவையான அளவு அளவு தண்ணியும் போட்டு நம்ம அடுப்பில் ஏற்றி ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நல்லா குக் பண்ணுங்கள். அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்காக நான் கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் இது மூணு போட்டு நல்லா தாளிச்சிட்டேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சோம் இல்லையா, அந்த கத்திரிக்காய் தண்ணியை மட்டும் அந்த தாளிச்சதில் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு நம்ம இப்போ கத்திரிக்காய் அந்த கடையில் மேஷ் பண்ண போகிறோம். நல்லா மேஷ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டோன்னா நம்ம கத்திரிக்காய் கடையில் சூப்பராக ரெடி ஆகிடும். உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். அஸ்லாம்.